ஏம்மா இங்க வாமா. ஏம்மா ஏம்மா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா? யாரும்மா நீ?
இப்படி தானுங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. ஆனால் இது ஒரு ஃப்ளாப்பான ரெசிபிங்க. சோயா மில்க்கு, அதாவது சோயாபீன்லேருந்து பால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சோயாபீன் இருந்தது. அதை நைட் ஃபுல்லும் ஊற வச்சு காலையில் நல்லா அலசிட்டு அதில் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டேங்க. அது துணி வச்சு புழியும் போது தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு சீஸ் கிளாத்து வச்சு அது பாலெல்லாம் அழகாக பிழிஞ்சு எடுத்து அதை காய வைக்கும்போது நல்லா பொங்கி வந்தது. இது ரெண்டாவது தடவை வேற வடித்து தான் காய வச்சேன். அதுலையெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க. இதில் வேற சுக்கு பால் போடலான்னு சொல்லிட்டு சுக்கு, மல்லி, மிளகு இது எல்லாத்தையும் தட்டிட்டு அந்த காஞ்சிட்ருக்கிற பாலிலிருந்து கொஞ்சமாக எடுத்து சுக்கு பால் மாதிரி போட்டு அதில் கொஞ்சமாக பனை சர்க்கரை இருந்தது, அதை சேர்த்தி கலந்து வாயில் வச்சா வைக்கவே முடியலைங்க. அது ஒரு கசப்பு தன்மையோடு அந்த டேஸ்ட்டும் நல்லா இல்லை. கஷ்டப்பட்டது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாச்சு. டோஃபு எடுத்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கோணுங்க. எனக்கு அதுலேயே கொஞ்சம் டயர்டானதுனால அதை அப்படியே விட்டுட்டேன். அது வேஸ்டெல்லாம் பண்ணலைங்க, செடிகளுக்கு நல்லா உரமாக போட்டாச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததுல எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு தான் சொன்னாங்க. அதனால தான் ட்ரை பண்ணேங்க. இது ஹெல்த்தியாக வேணால் இருக்கலாம், ஆனால் டேஸ்ட் வைஸ் ஒர்த் இல்லைங்க.